ரிஷப ராசிக்கு பிப்ரவரி 24, 2025 சந்திராஷ்டமத்தின் தாக்கம். சந்திராஷ்டமத்தின் பாதிப்பு. மனநலம், உணர்ச்சிகள், சிறிய விஷயங்களிலும் மனக்குழப்பம் ஏற்படும். யாருடனும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். பணச்சிக்கல், திடீர் செலவுகள் ஏற்படலாம். தேவையில்லாத விஷயங்களில் முதலீடு செய்யாதீர்கள். குடும்ப உறவுகள், உறவினர்கள், நண்பர்கள், வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வேலை வியாபாரம், வேலைப்பளு அதிகரிக்கலாம். தொழிலில் லாபம் குறைய வாய்ப்பு உள்ளது. உடல் நலம், சோர்வு, தலைவலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வரலாம். சந்திராஷ்டமத்தை சமாளிக்க பரிகாரங்கள். சிவன் வழிபாடு, சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய 108 முறை ஜபிக்கவும். விநாயகர் வழிபாடு, அருகம்புல் மாலை அணிவித்து பூஜை செய்யலாம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, நீலம் நிற ஆடைகள் அணியலாம். தானம், ஏழை மக்களுக்கு உணவு வழங்கி நன்மை பெறலாம். ஆன்மீக செயல்கள், தேவையான நேரம் மட்டும் பேசிக்கொண்டு தேவையில்லாத கருத்துரையாடல்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கடக ராசிக்காரர்கள் பிப்ரவரி 24, 2025 கவனமாக இருக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 24, 2025 சவாலாக இருக்கும். கிரகங்களின் நிலைமை காரணமாக தொழில், பணம், உடல் நலம் போன்றவற்றில் சிறிது பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் எச்சரிக்கையாக செயல்பட்டால் பெரிய தடைகள் இல்லாமல் கடந்து செல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய சவால்கள். வேலைப்பழுது, அலுவலகத்தில் அல்லது தொழிலில் எதிர்பாராத வேலைச்சுமை அதிகரிக்க வாய்ப்பு. சுற்றுப்புற சூழல், குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் பொறுமையாக செயல்பட வேண்டும். பணச்சிக்கல், செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். உடல்நல பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள், உடல்நல சோர்வு போன்றவை ஏற்படலாம். இந்நாளில் கடக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியவை. துர்க்கை வழிபாடு, ஓம் துர்காயை நமக 21 முறை சொல்லலாம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, மஞ்சள் நிற ஆடைகள் அணியலாம். தெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்து அருகம்புல் மாலை அணிவித்தல். வழிகாட்டல், யாருக்கும் கடன் கொடுக்காமல் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கவும். ஆரோக்கிய பராமரிப்பு, ஒவ்வொரு உணவையும் சீராக உட்கொண்டு நீரை அதிகமாக குடிக்க வேண்டும். சிறந்த நேரம் பரிகாரங்கள் பிப்ரவரி 24, 2025.
சுப நேரம். ரிஷபம் காலை 9 மணி 10 மணி 30 நிமிடம், மாலை 4 மணி 30 நிமிடம் 6 மணி. கடகம் காலை 8 மணி 30 நிமிடம் 10 மணி, மாலை 5 மணி 6 மணி 30 நிமிடம். அதிர்ஷ்ட நிறம் ரிஷபம் பச்சை, நீலம். கடகம் வெள்ளை, மஞ்சள். வழிபாடு பரிகாரங்கள். சிவன், விநாயகர், துர்க்கை அம்மன் வழிபாடு சிறப்பு நன்மை தரும். பசுமை நிற துணி அல்லது அருகம்புல் வைத்து விநாயகர் வழிபாடு செய்யலாம். எள், வெள்ளரி விதைகள், பழம் தானம் செய்தால் செல்வம் பெருகும். உண்மையிலும் யாருடனும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருங்கள். பிப்ரவரி 24, 2025 அன்று ரிஷபம் மற்றும் கடகம் ராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் சந்திராஷ்டமத்தை கடந்து செல்லும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். கடக ராசிக்காரர்கள் முக்கிய முடிவுகளைப் பற்றி கவனமாக செயல்பட வேண்டும். இன்றைய நாளை முழுமையாக பயன்படுத்தி தெய்வத்தின் அருளைப் பெறுங்கள். உங்கள் முயற்சிகள் பலனளிக்கட்டும்.